வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஜூன் பதினேழு தலைப்பு சிந்தனை சிந்தனை செய்வது அவசியம்தானா அது தேவைத்தானா அப்படியென்றால் எப்படி அதை செய்ய வேண்டும் கேள்விக்குறி என்றால் அது மிக மிக அவசியம் தேவை அளவு முறை கண்டு வாழத் தெரிந்து கொண்டோமேயானால் உலகமே அமைதி நிலைக்கு வந்துவிடும் இந்த தத்துவம் கடினமானதே அன்று முனைந்து பயின்றால் இயல்பாகி போகும் ஏற்கனவே உள்ள பழக்க பதிவுகளின் காரணமாக தொடக்கத்தில் கடினம் போல தோன்றும் மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் செய்வது போல வண்டி ஓடத் தொடங்கிவிட்டது என்று சொன்னால் பேலன்ஸ் தானாக வந்துவிடும் நாம் சிந்தனை செய்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த சிந்தனையில் தவறு வந்தால் அதை திருத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் சிந்தனையே இல்லாமல் வாழ்வது மிதந்து கொண்டிருப்பதற்கு ஈடாகும் வெள்ளம் வந்தால் நம்மை அடித்து கொண்டு போகும் அவ்வளவுதான் நாம் எங்கே போகின்றோம் என்றும் தெரியாது எதை பிடிக்க வேண்டும் என்றும் தெரியாது இந்த நிலையிலிருந்து மாறி நல்ல வெற்றிகரமான வாழ்க்கை வேண்டும் என்றால் சிந்தனை செய்ய இன்றே இப்பொழுதே தொடங்க வேண்டும் அருட்கந்தை வாழ்க வளமுடன் தொடரும்